ஹாய் காய்ஸ், பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு இல்லை. ஸோ கேட்பீங்க, எங்கடா இன்ட்ரோ எங்கடா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இன்ட்ரோவை இந்த வீடியோவில் போடலை நான். ஸோ உங்களை வச்சு போர் அடிக்க வேண்டாம் இல்லையா, அதனால் நான் இந்த வீடியோவில் போடலை. ஸோ எங்கேருந்து இந்த கரடி பொம்மையை பிடிச்சிட்டு வந்தீங்க, சூழ இருந்து என்னமோ தப்பிச்சு வந்துட்டானா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. காலையில் எந்திரிச்ச உடனே வந்து vlog எடுக்க தொடங்கினது. ஸோ அப்படி தான் இருக்கும். காலையிலனா எத்தனை மணின்னு நினைக்கிங்க? ஒரு 12 மணி 1 மணி சம்திங்கில். அதுவாடா காலையிலன்னு கேட்பீங்க. நாங்கள் அப்போ தாங்க பதிய தாங்க எந்திரிச்சோம். ஸோ போயிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷப்பெல்லாம் வாங்கிட்டு அங்கே போவோம். ஃபங்க்ஷன் வீட்டில் என்ன நடக்குதுன்னு போய் பார்ப்போம். என்ன ஃபங்க்ஷன் கேட்டிங்கன்னா நான் வீடியோ தொடங்கும் போது சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போய் ஃப்ரெஷ்ஷப்பெல்லாம் ஆகிட்டு வந்தாச்சு. ஸோ எங்கே போகிறேன்னு தானே சொன்னேன். அது எங்கன்னா மாலையெல்லாம் போட்டு அவங்க மலைக்கு போகிறாங்க. ஸோ அதனால் நம்ம போய் கிளம்பிட்டு வந்தாச்சு. குளிக்காமல் கொள்ளாமல் போனோம்னா அடித்து பற்றிடுவானுங்க. ஸோ வாங்க போகலான்ட்டு வீட்டிலேருந்து இறங்கியாச்சு. வீட்டிலேருந்து இறங்கி அந்த நேச்சரை ரசிச்சுக்கிட்டு போகும்போதே ஒரு நல்ல சுகம்தான். இங்கே என்னென்ன இது ஸ்பைசஸ் எல்லாம் இருக்குன்னா, ஒன்று டீ பிளான்டேஷன் இருக்குது, பின்ன என்னென்னா பெப்பர் இருக்குது, பின்ன கார்டமம் அப்படின்னு சொல்லி ரொம்ப இருக்குது. இங்கே நான் போகிற வழியில் இருந்தது என்ன டீயும் அதுபோல் தானே என்னென்னா பெப்பரும் மாத்திரம்தான் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு போனேன். இந்த ஏதோ ஒரு வீடியோவில் வரும் இல்லையா, என்னமோ காடு விட்டு காடு தாண்டி மலை விட்டு மலை தாண்டி போகிற மாதிரி. ஸோ நான் அது மாதிரி தான் போனேன். இங்கே மழையெல்லாம் இல்லை, என்னாலும் அங்கே கல் கரடு முரடாக தான் இருந்துச்சு. இது வழி வண்டி ஒன்றுமே போகாது. அப்படியே பார்த்துட்டு பின்னாடியெல்லாம் பார்த்தா யாரையுமே காணலை. என்னாலும் ஒத்தைக்கு போகும்போது ஒரு பயம் இருக்கும் இல்லையா, அது உச்ச டைமும் வேறு. உச்ச டைமுன்னாலே எல்லாத்துக்கும் ஒரு இதாக தான் இருக்கும். ஸோ அது மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. நானும் அதெல்லாம் கண்டுக்கல, நமக்கு தான் வீடியோ இருக்கேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு பதிய போனேன். பதிய போய்கிட்டு இருக்கும் போது தான் ஓவர் வெயில் அடித்த ஓட்டு தூக்கிச்சு. ஸோ மேலே அந்த வீடை பார்க்கும்போது அது வீடு இல்லை, எங்கள் எஸ்டேட்டோட ஆஃபீஸு. அந்த ஆஃபீஸு முடிஞ்சால் ஒரு நாள் போய் விசிட் பண்ண பார்க்குறேன். ஏமன்னா அங்கே பார்க்குறதுக்கு வந்துட்டு ரொம்ப விஷயங்கள்லாம் வந்துட்டு இருக்குது. என்னென்னா நல்ல ஒரு வியூவாக இருக்கும் அங்கே போய் பார்க்கும்போது. அது வந்துட்டு ஆஃபீஸு மாத்திரம்தான். அதுக்கு மேலே பங்களான்னு சொல்லி ஒரு இடம் இருக்கும். அந்த பங்களாவில் பார்த்தோம்னா நிறைய ஒரு பெரிய ஒரு பங்களாவும் சுற்றியும் செடி கொடியெல்லாம் இருக்கும். அங்கே பேம்புவெல்லாம் இருக்கும். ஸோ அந்த பேம்புக்குள்ளே தான் என்ட்ரி ஆகும். ஸோ ஒரு இன்ட்ரோ மாதிரியே கொடுத்துருப்பாங்க, நல்லாயிருக்கும். நம்ம எங்கே போகிறோம்னா அந்த அங்கே தெரியுது பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியலை எனக்கு. ஸோ அந்த நான் கையை எடுக்கிறக்கான இடத்துல பாருங்கிற. ஸோ அந்த வழிக்கு இது வழியே போய் நம்ம அங்கே இறங்கணும். ஸோ வாங்க போகலாம். போய்கிட்டே இருக்கும்போது தான் நல்லா இறக்கம் வந்துச்சு. நீங்கள் கேட்பாங்கன்னா எப்படிரா உன்னோட கேமரா பொட்டி போயிருச்சுல, நீ எப்படி வீடியோ எடுக்கன்னு கேட்பீங்க. நான் பேக் கேமரா வச்சுட்டு ஒரு உதேசத்தில் தான் எடுத்தேன். இப்படி கரெக்டாக வருமா என்னன்னு சொல்லி எனக்கே தெரியலை. ஸோ கரெக்டாக வந்தது வரைக்கும் நல்லதாகிருச்சு. ஸோ என்ன தான் செய்ய, நம்ம அப்படி பிடிச்சிருந்தோம் போல், யாருக்கு தெரியும் அது நல்லா தான் வந்துருந்துச்சு. சரி அப்படின்ட்டு நல்லா தான் வந்தது வரைக்கும் பிரயோஜனம் அப்படின்ட்டு நம்ம கீழே இறங்கி போயாச்சு. ஸோ கீழே இறங்கி வந்துட்டு இந்த செடி காணுது பார்த்தீங்களா, அந்த ஓஸுக்கு அங்கிட்டு தாண்டினோம்னா பேக்கானமும், அதுக்கு இங்கிட்டு தாண்டினோம்னா எங்கள் எஸ்டேட் பசுமலையும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பேக்கானோன்னு என்னத்துக்கு இடம் வந்துச்சுன்னு சொல்லி எனக்கு ஒரிக்கணும் தெரியாது. பசுமலைன்னு என்னத்துக்கு பேர் வந்துச்சுன்னு தெரியாது. அங்கே இருக்கும் அவ்வளோதான். ஸோ இந்த வாட்டரெல்லாம் சப்ளை ஆகுறது அது கீழே உள்ள எஸ்டேட்டுகளுக்கு, அதாவது இப்போ பேக்கானன்ற ஒரு இடத்துக்கு தான் வந்துட்டு வாட்டர் சப்ளை ஆகும். ஸோ பேம்புவெல்லாம் நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டாகவே இருக்குது அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஒரு நிழலையும் கொடுத்து அந்த இடத்துல நல்ல காற்றையும் கொடுத்துட்டு வருது. என்னென்னா அங்கே பாருங்கள், இந்த தண்ணியெல்லாம் அது உள்ளுக்க இருந்து எல்லா இடத்துக்கும் இவங்களுக்கு காலையிலையும் சாயங்காலமும் வருதா என்னன்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்கு வர்றது என்னென்னா ஒரு நாள் விட்டு விட்டு தான் வரும். ஸோ அந்த ஒரு நாள் விட்டு விட்டு வர்றதில் நாங்கள் பிடிச்சி வச்சுக்கிருவோம். தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு நாங்கள் அதை வச்சு செலவழிச்சிக்கிறோம். ஆனால் இவங்களுக்கு எப்படி வரும்னு தெரியாது. ஏன்னா நம்ம இடத்துல உள்ளது வேறு, அவங்க இடத்துல உள்ளது வேறு தானே. ஸோ இங்கேருந்து பார்த்தா நல்ல நல்ல இடமெல்லாம் தெரியுது. ஆனால் என்ன இடம் தான் தெரியல. ஆனால் அங்கிட்டெல்லாம் எங்கள் எஸ்டேட்லேருந்து பார்த்தா நெல்லிமலை அப்படிலாம் தெரியும். ஆனால் அந்த இடத்துலலாம் குறைய வீடு இருந்துச்சு. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு சொல்லி தெரியலை. ஸோ அந்த இடத்துல நிறைய வீடு இருந்துச்சு. ஒத்தைக்கு போகும்போதே ஒரு இது தானே. ஸோ பாருங்கள், காட்டு நடு காட்டுக்குள்ளே நான் போய்கிட்டு இருக்கிறேன். எந்த நேரத்தில் எது வரும்னு தெரியாது. ஸோ இந்த இடத்துலலாம் ரோடு போடவே இல்லை. ஏன்னா இந்த இடத்துல வண்டி வரவே செய்யாது. என்னத்துக்கு ரோடு போட்டாங்கன்னு சொல்லி எனக்கும் ஒரு பிடியும் கிட்டலை. பாருங்கள், காட்டுக்குள்ளே தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஸோ காட்டுக்குள்ளேயே போயிட்டு அங்கே போய் என்ன அல்ட்ராசிட்டி அங்கே நடந்துக்கிட்டு இருக்குன்னு அங்கேயும் போய் பார்ப்போம். நம்ம அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ வீட்டுக்கு வந்துட்டு என்னென்னா, என்னடா நீ பகுதி காணிக்கலன்னா கேட்டிங்கன்னா உங்களை அவ்வளோ போர் அடிக்க வேண்டாம் இல்லையா? ஸோ நம்ம போகிறதுக்கு முன்னாடி அடுப்பெல்லாம் பற்ற வச்சுட்டாங்க. எங்கே 1-2 மணிக்கு போனால் அடுப்பை பற்ற வைக்காமல் இருப்பாங்களா? ஸோ அங்கே போய் பார்த்தோம்னா அம்மா கோவிஸ் எல்லாம் அரிஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் பார்த்துட்டு நம்ம வீட்டுக்குள்ளே என்னென்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமேன்னு சொல்லி வீட்டுக்கு முன்னாடி வந்தாச்சு. ஸோ வீட்டுக்கு முன்னாடி பாருங்கள், நான் போகிறதுக்கு முன்னாடி பகுதி டெக்கரேஷன்லாம் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. ஸோ பகுதி டெக்கரேஷன் பண்ணி வச்சுட்டு அங்கே போயிட்டு என்னடா செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டப்போ தான் அவங்க கொஞ்சம் சாதனத்தெல்லாம் பிடிச்சி இந்தா நீயும் பண்ணு அப்படின்னு சொல்லி நம்ம கையில் தந்துட்டாங்க. ஸோ சரின்னு அங்கிட்டு என்னத்துக்கு தேங்காய் முறிக்கிறாங்கன்னா, இது கெட்ட நேரம் முடிச்சு போகும்போது அந்த தேங்காவெல்லாம் உடைப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கு தான் முறிச்சிக்கிட்டு இருந்தாங்க. போய் பார்த்தா அந்த சைடு ரெண்டு என்னது இவர் கிடச்சிருந்தார், யார்? கிறிஸ்துமஸ் தாத்தா, சாண்டா க்ளாஸு. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்துட்டு அங்கே பூஜை ரூமுக்குள்ளே ஒட்ட முடியுமா அப்படின்னு பார்த்தா முடியலை. சரி அப்படின்ட்டு நானும் என்னால் முடிஞ்ச கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணி கொடுத்தேன். பலூன் ஆகப்பட 3 அணம் தான் இருந்துச்சு. அந்த 3 அணத்தையும் வச்சு எப்படியோ ஒட்டியாச்சு. அந்த முன்னாடி தொங்குற 2 பலூனு கூட ஒட்டலாம் பார்த்தா சாமி வந்துட்டார். என்னத்துக்குன்னா அந்த விளக்கு ஏற்றுறதுக்கு. இவங்க வந்து ஒரு 4-5 மணியெல்லாம் ஆயிடுச்சு. 5 மணி சம்திங்கெல்லாம் வந்து தான் இவங்க விளக்கெல்லாம் ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. சரி அப்படின்ட்டு வெளியே கோலம் போடாமல் இருந்தால் எப்படின்னு சொல்லிட்டு பெரியம்மா கோலம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதையும் பார்த்தாச்சு. பார்த்துட்டு அவங்க விளக்கெல்லாம் போட்டு கெட்டு நேரக்கு ஆயிடுச்சு. கெட்டு நேரம் அரைக்கும்போது சமயம் 9 மணியெல்லாம் ஆயிடுச்சு. 9-10 மணியெல்லாம் ஆயிடுச்சு. ஸோ அவங்க கெட்டு அரைச்சிக்கிட்டு இருந்தாங்க. நமக்கு என்ன வேலை, நம்ம அங்கேயே தான் நின்றுக்கிட்டு இருந்தோம். ஸோ நின்றுக்கிட்டே இருந்துட்டு இவங்களுக்கு இருமுடியெல்லாம் போட்டு தூக்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் சபரிமலைக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நைட்டு இவங்க எல்லாம் வீட்டிலேருந்து இறங்கும் போது 1 மணியெல்லாம் ஆயிடுச்சு. இப்படி தான் கல்லை சுற்றி அதில் தேங்காய் உடைப்பாங்க அவங்க மலைக்கு போகிறவங்க. இவங்க இருமுடியை இவங்க கையால் தூக்கி கொண்டு போவாங்க. சரி அப்படின்ட்டு நம்ம அந்த தள்ளி நின்னாச்சு. ஏன்னா தேங்காய் காலில் போட முடியாது. ஸோ தள்ளி நின்று தேங்காய் உடச்சிட்டு அவங்க போயிட்டாங்க. நம்மளும் அவங்களுக்கு பாய் பாய் கொடுத்தோம். கொடுத்துட்டு ஒவ்வொரு ஆளாக இறங்கிட்டு இருந்தாங்க.
சரி, அங்கே வண்டி வேறு கொண்டு போய் ஏற்றி விடாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உடச்செல்லாம் முடிஞ்ச கழிஞ்சு தான் அங்கிட்டு வரணும். சரி, அங்கே போய் நைட் நேரம் வீடியோ எடுக்க முடியாதனால வீடியோவை நிறுத்திட்டேன். Okay, bye guys, thank you for வாட்சிங். See next video. Don't forget to subscribe. Tata, bye bye.